அபிஷேக பிரியரான எம்பெருமான் சிவபெருமானுக்கு தினம்தோறுமே அபிஷேகம் நடத்தப்பட்டாலும் சிவ வடிவங்களில் ஒன்றாக கருதப்படும் நடராஜ மூர்த்திக்கு வருடத்திற்கு ஆறு முறை மட்டும்தான் அபிஷேகம் நடத்தப்படும். அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த அபிஷேகத்தில் ஒன்றாக சொல்லப்படும் ஆனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஆறு அபிஷேகங்களில் ஒன்று தான் ஆனி மாதத்தில் நடைபெறும் திருமஞ்சன உற்சவம் அப்படிங்கிறது உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த ஆனி உத்திர நட்சத்திரத்தன்னைக்கு சிவபெருமானுக்கு இந்த ஒரு ஐந்து பொருட்களை நம்ம வாங்கி கொடுத்தோன்னா தீராத கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னும் சகல சௌபாக்கியமும் கிடைக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. என்னென்ன ஐந்து பொருட்கள் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆனி மாதம் நடக்கும் திருமஞ்சனத்தை தரிசனம் செய்தானாலே செல்வ வளம், மகிழ்ச்சி, துன்பங்களிலிருந்து விடுதலை, சிவபெருமான் முழுமையான அருள், திருமண வாழ்க்கையில் ஏற்படும் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு, பண நெருக்கடி, இது மட்டுமல்ல உடல் உபாதைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னும் அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த ஆனி உத்திர திருமஞ்சனம் என்னைக்கு நடக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஆனி திருமஞ்சனத்துக்கு தேவையான ஐந்து முக்கியமான பொருட்கள் வாங்கி கொடுக்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படிங்கிறதையும் ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஆனி திருமஞ்சனத்தை தரிசனம் செய்தாலே அனைத்து விதமான புண்ணிய பலன்களும் வந்து சேரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. எல்லாராலுமே சிதம்பரத்திற்கு சென்று நடராஜ மூர்த்திக்கு நடக்கும் மகா அபிஷேகத்தை தரிசனம் செய்ய முடியலை அப்படின்னாலும்